உங்களுக்கு இப்போ என்ன முடியுதோ அதை செய்யுங்க. அடுத்த லெவல் கொண்டு வர்றார், அதுக்கப்புறம் அவர் கொண்டு வருவார். ஊழியம் செய்வது என்பது நம்ம எடுத்த உடனே இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, எடுத்த உடனே பெரிய பிரசங்கியாரா நின்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு சிலருக்கு ஆண்டவர் கொடுக்கறது உண்டு தான், இல்லை நான் சொல்லலை. ஆனால் ஆண்டவருக்காக ஏதாகிலும் ஒரு வகையில் ஊழியத்தை நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வேலை வந்து பெருக்கலாம், இல்லை கழுவலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வசனத்தை சொல்லலாம், சிறு பிள்ளைகள் வசனம் சொல்லிக் கொடுக்கலாம், அல்லது ஜனங்களை கூப்பிட்டு வரலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உடைமைகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாகனங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறவைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன வேணாலும் செய்யலாம். ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். நம்ம நோக்கம் எதுவாக இருக்குன்னா தேவராஜ்யம் கட்டப்படணும். இந்த நோக்கம் மாறக்கூடாது. இதில் வந்து சுய ஆதாயத்துக்கு அல்ல, இது தேவ ராஜ்யத்துக்காக. ஏன்னா ஊழியம் கர்த்தருடையது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார்.